Welcome to Maya Bazaar, Nirmala Gajendran. இன்றைக்கு நாம் பார்க்கும் ரெசிபி Ribbon Pakoda, ஓட்டு பக்கோடான்னு சொல்லுவாங்க. ரிப்பன் பக்கோடாவுக்கு தேவையான பொருட்கள்: ரெண்டு கப்பு இட்லி அரிசி ரெண்டு மணி நேரம் ஊறி ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கணும். இப்படி வெண்ணெய் போல் இருக்கணும். இது பொட்டுக்கடலை மாவு. இட்லி அரிசி ரெண்டு கப்புக்கு ஒன்னேகால் கப்பு பொட்டுக்கடலையை எடுத்திருக்கேன். பொட்டுக்கடலையை நல்லா வெயிலில் காய வச்சு மிக்சியில் அரைச்சி ரெண்டு தடவை சலிச்சுக்கணும். அதில் எந்த கிரானுவல்ஸும் இல்லாமல் பார்த்துக்கணும். இதில் வரமிளகா ஆறு வச்சுருக்கேன். சோம்பு ஒரு டீஸ்பூன், பூண்டு பத்து க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். கருவேப்பிலை கொஞ்சம், கல்லுப்பு தேவையான அளவு. ஃபைன் பேஸ்ட்டாக மிக்சியில் கண்டிப்பாக வராது. அம்மி யூஸ் பண்ணுறவங்க அம்மியில் அரைச்சா ரொம்ப பெஸ்ட்டு. இப்போ இருக்கிற பிஸியில் யாரும் அம்மி எடுக்க மாட்டாங்க. இது எல்லாமே மிக்சியில் ட்ரையாக அரைச்சிட்டு இந்த மாவுலேயே ரெண்டு ஸ்பூன் ஊற்றி அரைச்சோம்னா நமக்கு ஃபைன் பேஸ்ட்டாக வந்துடும். கட்டி பெருங்காயம் பவுட்ரு பண்ணி வச்சுருக்கேன், அதில் அரை டீஸ்பூன். இதை ட்ரையாக அரைச்சிட்டு வந்துடலாம். ட்ரையாக அரைச்சிட்டேன். இதில் நம்ம அரைச்ச மாவுலேயே ரெண்டு ஸ்பூன் ஊற்றி நல்லா அரைச்சோம்னா நமக்கு ஃபைனாக கிடச்சிரும். இதை நான் நல்லா ஃபைனாக அரைச்சிட்டேன். மிளகாய் கம்மியாகவே போட்டுக்கலாம், ரொம்ப போட்டாலும் ஹார்டாயிரும். இது மாதிரி ஒரு பெரிய தட்டை எடுத்துக்கணும், அப்போ தான் பிசையிறதுக்கு நல்லாயிருக்கும். அரைச்சதை போட்டுடலாம். நிறையா பேர் அரிசி மாவு கடலை மாவு தான் யூஸ் பண்ணுறாங்க. இது வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், வித்தியாசமாக இருக்கும். இது எங்கள் ஊரில் ஃபேமஸ்ஸு. கரூர், கோயம்புத்தூர், ஈரோடு இங்கேயெல்லாம் இது போல் தான் செய்வாங்க. வெண்ணெய் மூணு டேபிள் ஸ்பூன். இதையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ பொட்டுக்கடலை மாவை சேர்த்திக்குவோம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நீங்களே வீட்டில் மிளகா அரைச்சி வச்சுருந்தீங்கன்னா அதை யூஸ் பண்ணிக்கலாம். அது ஒரு டீஸ்பூன் போடணும். அதே போல் இதுக்கு ஓமம், எள் இதெல்லாம் தேவையில்லை. முறுக்குக்கு தான் அதெல்லாம் போடுவோம். மாவாட்டுற வேலை, பொட்டுக்கடல மாவு செய்கிற வேலை அதிகம்தான். இருந்தாலும் இதோட டேஸ்ட்டு ரொம்ப அற்புதமாக இருக்கும். செஞ்சு சாப்பிட்டு பார்த்தா தான் தெரியும். எந்த தண்ணியுமே ஊற்ற தேவையில்லை.
அதே ஸ்மூத்தாக வந்துருச்சு. ரொம்ப தண்ணியாக ஆட்டக்கூடாது மாவை, கெட்டியாகவும் அதே சமயம் நல்லா ஃபைனாகவும் இருக்கணும். அதுக்கேற்ற மாதிரி தண்ணி தெளித்தா போதும். இதை நல்லா பிசையணும். ரெண்டு கையாலுமே பிசைஞ்சுக்கலாம். அப்போ உங்களுக்கு எல்லா பக்கம் இந்த பொட்டுக்கடலை மாவு மிங்கிள் ஆகும். இல்லாட்டி முறுக்கு குழாயில் போடுறப்ப கட்டாய் கட்டாய் வரும். நல்லா பிசைஞ்சிட்டா நமக்கு விடாமல் வரும். பிசையறில் தான் இருக்குது. நம்ம உப்பு கூட டேஸ்ட்டு பார்த்துக்கலாம். பத்தலைன்னா போட்டுக்கலாம். ஈரத்துணியை போட்டு மூடி வைப்போம். இரும்பு சட்டியில் கடலை எண்ணெய் காயுது. முறுக்கு குழாயில் இது போன்ற அச்சில் போடலாம். புளியவும் ஈஸியாக தான் வருது. இதை அப்படியே திருப்பி போடலாம். பொட்டுக்கடலை போடுறதுனால நமக்கு சீக்கிரம் வெந்துடும். கடலை மாவு தான் லேட்டாகும். ரொம்பவும் வெள்ளையாக எடுத்தாலும் கிறிஸ்பாக இருக்காது. கொஞ்சம் செவந்தா தான் வாசமாக இருக்கும். கொதி நிலையெல்லாம் அடங்கிருச்சு. இது போல் சைலண்ட்டாக ஆனோன்னா எடுத்துடலாம். அடுப்பை சிம்மில் வச்சுக்கலாம். இந்த கலரில் எடுக்கணும். இது போல் மீதி மாவையும் புழிஞ்சு எடுக்கலாம். ஆறுனோன்னா இன்னும் கிறிஸ்பாயிரும். நம்ம சிம்மில் வச்சதுனால ஒரு நிமிஷம் ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு அடுத்த ஈடு போடணும்.
Ribbon Pakoda ரெடி ஆயிடுச்சு. கடலை மாவு போடாமதுனால ரொம்ப சாஃப்டாகவும் இருக்கும், டேஸ்ட்டு அதிகமாக இருக்கும், வித்தியாசமாகவும் இருக்கும். குழந்தைக விரும்பி சாப்பிடுவாங்க, பெரியவங்களுக்கும் சாப்பிட ஈஸியாக இருக்கும். செஞ்சு பாருங்கள், சாப்பிட்டு பாருங்கள். பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.